ஏ பாப்பா பூ வச்சாச்சா? மொட்டை மொட்டை முடியல, அருளே இல்லை. சரி பாப்பா கிளம்புமா?
இன்னும் டைம் எப்படி வரும்?
ட்ரெயின் உள்ள நிற்கும், போலாமா?
போனாதான் வரும், இங்கேயே வரும்.
பாப்பாக்கு மொட்டை போட கிளம்பிட்டோம். காலையில 6:30க்கு ட்ரெயின் மதுரைக்கு.
திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு. சரியா போலாமா? சங்கரி, எதுக்கு முன்னாடி இங்கே வந்த ஞாபகம் இருக்கா? ஆ எதை ஞாபகம் இருக்கா உனக்கு? ஞாபகம் இருக்கா?
ஆனா அது எந்த ஊரு?
சென்னையில் அப்போ உனக்கு விவரம் தெரியாது, ரொம்ப சின்ன பிள்ளை. ஆமாம். மொட்டை மண்டையா நீ பார்த்துருக்கியா? ஆ, நீ கிழிச்சிருப்பா உடனே. ம்
ஐயோ யாரம்மா உங்களை அடிச்சு பண்ணுவேன்.
அப்போ சொல்லக்கூடாது. அம்மையை போய் அடியா? அம்மையை அடிக்க.
உங்க அப்பா.
ம் எங்க அப்பா எதுக்கு போயிருக்கா?
இவன் நடந்தாலும் பரவாயில்லடா, இவளை தூக்கிக்கிட்டே நாங்க நடக்க வேண்டாமா? ட்ரெயின்ல போனோம்.
போறியா? தனியா விட்டுட்டு போயிடாதானே, தூக்கிட்டு போயிடுவாங்க. சரியா பாப்பா?
எங்க அம்மாவா? எங்க அம்மாவா?
நான் உங்க அம்மையை அடிச்சனா? உங்க அம்மையை நான் அடிச்சனோ?
அடிச்சிட்டியா?
நீ பார்த்த. உங்க அம்மையை அடிச்சதை நீ பார்த்த.
எஸ்கே பாக்காங்க.
தலையாட்டு என்னம்மா ஆட்ட முடியாது.
பார்க்க முடியாது.
நாளைக்கு தலையில பூச்சி ஆட்டுமா?
நாளைக்கு எப்படி தொங்க போடுவோம்?
சரியா?
சார் சார் முடிஞ்சு போச்சு.
நாளைக்கு தான் மொட்டை போட போறோம்.
ஆமா, நாளைக்கு பூ வச்சுட்டு தானே போடணும்.
எப்படி விழுந்துடாத சரியா? பார்த்து உட்காரு. இடம் இல்லைன்னு மேலே உட்காந்தாச்சா? சரி நான் வெளியே நிற்கேன். என்ன படிக்கிட்டே நிற்கேன். இல்லை வேணா கேள்வி வாங்கிட்டு வரேன்.
எனக்கு திட்டம் தாங்க.
ஆ வந்தா சிப்ஸும்.
வரும்போது திட்டம் தாங்க.
ஆ வரேங்க. என்னது?
என்ன கேட்டு நீங்க அங்க வாசல இருக்கீங்க?
முதல்ல எப்பவுமே அங்கே தான் நிற்பேன்.
உங்க வாசல இருந்தா படம் தூக்கிட்டு போயிடுவாங்க உங்களை.
யார என்னைய தூக்கிட்டு போயிடுவாங்களா? பார்த்துருக்கேன். யாரும் வந்தால் ஓடி வந்துடுறேன்னு. யாரும் தூக்கம் வந்தால் ஓடி வந்துடுறேன். உள்ள தூக்கம் வருதா? அக்கா மடியில் படுத்துக்க. ஆ அவ்வளோதான். என்னது? ஒழுங்கா உட்காரு உட்காரு. சரியான தூக்கம் போல இருக்கு. ஹலோ சங்கரி அக்கா, மதுரை வந்தாச்சு. இறங்குறீங்களா படுத்துக்கிறீங்களா? சரியான முரட்டு தூக்கம் போல இருக்க.
வந்துட்டு சரி இறங்கிடலாமா? மதுரைக்கு வந்தாச்சா? ஆ, குதிரை இருக்குமா? குதிரை யார் வச்சிருக்கா? உங்க தாத்தா வச்சிருக்காவளோ?
மதுரையில குதிரை இருக்கவங்க யார் சொல்லிக்கிறா?
சும்மா அவளே நீயா தான் இருக்க, வேற யாரு?
யார் அந்த அறிவாளி? நீங்களா தான். மதுரைக்கு வந்தாச்சு. வாங்க போவோம். வெயில் கண்ணுக்கு நேரம் அடிக்குது. நானும் ரொம்ப நேரம் ஆகுமோன்னு நினைச்சேன், ஆனா சீக்கிரம் மதுரைக்கு வந்துட்டோம்.
ரேட்லாம் பயங்கரமா இருக்கு. பேசாம தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்ருவோமா? ரூமுக்கு பார்ப்போங்களா? 3500 ரூபாய் ஒரு ரூம் வாடகை. சரியா? சரி, இங்கே எங்கேயா பார்த்து விடுமா? வேறு ஏதாவது தள்ளுவண்டி கடையில் சாப்பிடுவோம். போட்டு வேண்டாமா? சரி, அம்மா சாப்பிடட்டும். நீ சாப்பிட்றியாடா? நான் முடிஞ்சாலும் சாப்பிடுவேனே.
அம்மா ஊட்டி விட்டுட்டா?
அம்மா எது பூரியா? இரு வாரேன். ஆ
கை குழம்புல
சாப்பிடுனே. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. கொஞ்சம் காரம் அதிகமா இருக்கு.
மதுரையில் மதுரைன்னா அப்படி தான் காரமாக தான் இருக்கும்.
எல்லாமே காரம். சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி.
ஆமாம், நம்ம வீட்டில் மிளகாயே வாங்க மாட்டோம். அதனால் ஹோட்டலில் சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.
அம்மா காரமே சேர்க்க மாட்டாங்க.
சரி, இந்த ரூம் எப்படி இருக்கு? ரூம் எப்படி இருக்கு?
நல்லாதான் இருக்கு.
ரொம்ப சின்னதாக இருக்குண்ணே. என்னடா
நீங்க தான் நல்லா உருளுவீங்க.
அந்த ஃபோனை எடுத்துடாத, அது ரிசப்ஷனுக்கு தான் போவோம். கீழேருந்து வந்துடுவாங்க அப்புறம். சரியா? ஃபோன் அடிச்சிடாத. ம், ஒன் டைம் ரூம் நல்ல ரூம்ண்ணே.
ம்.
பைக் இருந்தாலும் பக்கத்தில் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு திருக்கிட்டு நேராக திருப்பரங்குன்றம் போயிருக்கலாம்.
இங்கே நல்லா நிறைய வேலை இருந்துச்சுல.
ஆமாம். ம்
சரி, ஓகே.
சின்ன சின்னதாக இருந்துச்சு, ஆனா ரூம்
சரி, அடுத்து எங்கே போனோம்?
திருப்பரங்குன்றம்.
ஆமாம், திருப்பரங்குன்றம் முருகனை போய் பார்க்க போனோம்.
ம்.
முட்டை மட்டையா திருப்பரங்குன்றம் போயிடலாமா? முருகரை பார்த்துட்டு வருவோம். அது பழமுதிர் சோலைக்கு. இப்போ திருப்பரங்குன்றம் போய் முருகரை பார்த்துட்டு வந்துடுவோம்.
என்ன அதிசயமா இருக்குது.
ம்.
ஐயா, முட்டை பிறகு ரெடி ஆகிட்டவ அப்படிதானே?
அதான் ஒரே ஆராய்ச்சியாக தான் இருக்குது.
அழமாட்ட அழாம மொட்டை படம் போல அப்படி சொல்லி வச்சிருக்கா.
ஆ, வந்தாச்சு, அதான்.